மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுயஉதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
நள்ளிரவில் வழிமறிக்கும் பெண்கள், வண்டியை நிறுத்தினால் சம்பவம்தான். நிஜத்தில் நடக்கும் நெடுஞ்சாலை கதை, ஹைவேயில் காத்திருக்கும் கும்பல், நடுங்க வைக்கும் திருப்பத்தூர் சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தது. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இதுகுறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் திருப்பத்தூரில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்தபாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. தொடர்ந்து திருடப்படும் வாகனங்களை வைத்துக் கொண்டு பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, கடந்த 2014 தமிழில் நெடுஞ்சாலை என்கிற ஒரு திரைப்படம் வெளியானது. அந்த படத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் குறித்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஹைவேயில் இருக்கும் கொள்ளை கும்பல்கள் அங்கு செல்லும் சரக்கு லாரிகளில் எப்படி கொள்ளையடிக்கும் என்பது குறித்து காட்சிப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் களத்தில் செயல்படும் திருட்டு கும்பல்கள் அதைவிட வித்தியாசமான திட்டங்கள் மூலம் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி வந்தனர். அழகிய பெண்களை தேசிய நெடுஞ்சாலைகளில் நிறுத்தி வாகனங்களை நிறுத்த செய்து கொள்ளையடிப்பது, ஓட்டுநர்கள் வாகனங்களை ஓய்வுக்காக நிறுத்தி வைக்கும் போது திருடுவது போன்ற பல வகைகளில் திருடுகின்றனர். தற்போது இப்படி ஒரு கும்பலைத்தான் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்கள் குறித்த தகவல்கள் ஹைவே வாகன ஓட்டிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியாங்குப்பம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்பூர் கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ராமமூர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வரும் வாகனங்களை நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் சந்தேகத்திற்கு இடமான நபர்களை பிடித்து அவர்களுடைய விவரங்களை சேகரித்து வந்தனர். இதையடுத்து போலீசார் முகாமிட்டுக் கொண்டிருந்த பகுதியில் இருந்து சிறிது தூரத்தில் இனோவா கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அப்போது இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த போலீசார் அந்த காரை மடக்கி பிடித்தனர். பின்னர் அந்த காரில் இருந்தவர்களிடம் நடத்திய விசாரணையில் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காரோடு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து விசாரணையில் அவர்கள் சென்னை போரூர் பகுதியைச் சேர்ந்த டேவிட் சோபி, பரமசிவம், அருண், முத்து என்பது தெரிய வந்தது. இவர்கள் சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் கனரக வாகனங்கள், சாலை ஓரம் நிற்கும் வாகனங்கள் மற்றும் சரக்கு லாரிகளை குறிவைத்து அதில் உள்ள பொருட்களை கொள்ளையடிப்பதுதான் தங்களுடைய தொழில் என்று கூறியுள்ளனர். அதே வேளையில் இவர்களுடைய திட்டம் என்னவென்றால் விலை உயர்ந்த பொருட்களை திருட மாட்டார்கள். வழக்கு பதிவாகாத அளவுக்கு குறைந்தபட்ச பொருட்களை திருடுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தரமாட்டார்கள். இதனால் இந்த திருட்டு தொழிலில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாக அந்த ஹைவே கும்பல் கூறியுள்ளது. இத்தகைய சூழலில் அவர்களிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தை தொடர்ந்து குற்றவாளிகளான டேவிட், சோபி, பரமசிவம், அருண், முத்து ஆகிய 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்த ஆம்பூர் கிராமிய போலீசார் அவர்களிடம் இருந்து ஒரு இனோவா கார், திருட்டுக்கு பயன்படுத்திய மினி லாரி, திருடி வைத்திருந்த கோல்டு வின்னர் ஆயில் பாக்கெட் பெட்டிகள், எலக்ட்ரிக் பொருட்கள், ராணுவ வீரர்களின் உடை உள்ளிட்டவற்றை கைப்பற்றினர். மேலும் அதன் மதிப்பு பல லட்சங்கள் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதையடுத்து இதில் சம்பந்தப்பட்ட 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர். தற்போது சினிமா பட பாணியில் தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.